ஹாய் ஆல், என்னோட லாஸ்ட் விளாக்ல நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்த குடம் எடுக்க போனதை பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு ஈவினிங் கலசம் குப்பை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் காலையில் கும்பாபிஷேகம் பயங்கர அமோகமாக சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சு. செம பாசிட்டிவ் வைப்புங்க. எல்லோரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். நல்லா இருந்துச்சு. அங்கே முடிச்சுட்டு அது மட்டும் இல்லைங்க, எங்கள் ஊரில் இன்னொரு இடத்துல கன்னிமார் கோயில் வந்து சீரமைச்சிருக்காங்க. அங்கே போனோம். அங்கே போய் சாமி கும்பிட்டோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த ஊருக்கு ஒரு நடுவில் நல்ல அழகாக பண்ணியிருந்தாங்க, எடுத்து பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதே கொஞ்சம் கூஸ் பம்பாக இருந்துச்சு. நம்ம ஊரில் பரவாயில்ல இப்படி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. அங்கே நல்லா மனசார சாமி கும்பிட்டு திரும்ப இங்கே வந்தவங்க வந்து டாப் வியூவில் போய் வீடியோ எடுத்து வரோன்ட்டு பிரவீனும் விவேக்கும் கிளம்பிட்டாங்க. போய் டாப் வியூ வீடியோ கவர் பண்ணிட்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லபடியாக கும்ப கும்பாபிஷேகம் பயங்கரமாக நடந்து முடிச்சிருச்சுங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் எங்கள் ஊர் மாரியம்மன் வந்து நல்லா அருளை தரணுன்ட்டு நான் அவங்க கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.